தேவனுடைய நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாவதாக. இந்த நாட்களிலேயே அநேக இடத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவையின் பாடுகளை குறித்தும் சிலுவையின் வார்த்தைகளை குறித்தும் தியான பகுதியாக, செய்தியின் பகுதியாக அநேக வீடுகளிலும் சபைகளிலும் ஆராதனைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அடியானுக்கும் தேவன் இந்த நாட்களிலே வாய்ப்பு கொடுத்ததுக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனுக்கு மகிமை கனம் உண்டாவதாக. அதுல சிலுவையிலே கூறப்பட்ட முதல் வார்த்தையாக லூக்காவின் சுவிசேஷம் 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்திலே, அப்போது இயேசு, பிதாவே, இவர்களை மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று அவருடைய வஸ்திரங்களை அவர்கள் பங்கிட்டு சீட்டு போட்டார்கள். ஆம், இந்த வார்த்தையானது அநேக ஜனங்களுக்கு அது ஆச்சரியமாய் காணப்பட்டது. காரணம் என்னென்றால், சிலுவிலே இதுவரைக்கும் சிலுவிலே அறையப்பட்ட குற்றவாளிகள் வேதனையில் மிகுதியிலே கெட்ட வார்த்தையினால் சபிப்பார்கள், அது மட்டுமல்ல தூஷிப்பார்கள். ஆனா இயேசு இந்த வார்த்தை சொல்லும் போது அங்கே இருக்கிற அநேக ஜனங்களுக்கு அது ஆச்சரியமாய் காணப்பட்டது. இதுவரைக்கும் சிலுவிலே அறையப்பட்ட குற்றவாளிகள் வேதனையில் மிகுதியிலே முதலாவது தனக்கு தீர்ப்பு வழங்கிய நீதிபதி கெட்ட வார்த்தையினாலும் சபிப்பார்கள். இரண்டாவது, தனக்கு எதிராக சாட்சி சொன்னவர்களை சபிப்பார்கள். மூன்றாவது, தன்னை சிலுவிலே அடித்து சேவகர்களை சபிப்பார்கள். நான்காவது, தன்னை வேடிக்கை பார்க்க வந்த ஜனங்கள் மீது காரி துப்பார்கள். ஆனால் கிறிஸ்துவோ தன் வாயினாலே கெட்ட வார்த்தையும் தூஷண வார்த்தையும் சபிக்கிற வார்த்தைகள் வராமல், பிதாவே இவர்களை மன்னியும் என்ற வார்த்தை அவர் சொல்லும் போது அனைவர்களுக்கு அது ஆச்சரியமாய் ஆழ்த்தினது. ஆம், இந்த நாள் இயேசுவானவர் தன் ஊழியத்திலே எதை சொன்னாரோ எதை போதித்தாரோ அதை அப்படியே செய்தார், அதை அப்படியே வாழ்ந்தும் காண்பித்திருக்கிறார். உதாரணமாக மத்தேயுவின் சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்திலே 44ஆம் வசனம், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதிங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள், உங்களை நிந்திக்கிறவர்களுக்கும் உங்களை துன்பப்படுத்துகிறவர்களுக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொன்னார். ஆம், இந்த வார்த்தை எவ்விதமாய் தன் ஜனங்களுக்கு போதித்தது மட்டுமல்ல, அதே விதமாக சிலுவையில் அவர் கூறப்பட்ட அந்த மன்னியும் என்ற வார்த்தையை அநேகருக்கு ஆச்சரியமாய்ந்து. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, மத்தேயுவின் சுவிசேஷம் 6ஆம் அதிகாரம் 14-15 சொல்லுகிறது, சீஷர்களுக்கு ஜபத்தை கற்றுக் கொடுக்கும் போது அந்த ஜபத்துல என்ன கற்றுக் கொடுக்கும் போது அதுல 14-15 வசனத்தை வாசிக்கும் போது, மனுஷருடைய தப்பிதங்களுக்கு நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களை மன்னிப்பார். மனுஷருடைய தப்பிதங்கள் நீங்கள் அவர்களுக்கு மன்னியாது இருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார். ஆம், தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என்னென்றால், தேவன் நம்மளை மன்னித்தால் நாம் மற்றவர்களுக்கு மன்னிக்கிறவர்களாக இருக்கிறோம். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, உபாகமம் 23:5 வசனம் சொல்லுகிறது, உங்கள் தேவனாகிய கர்த்தர் அவர் உன்மேல் அன்பு கூர்ந்தபடினால் பிலேயாமின் சாப வார்த்தைகளை கர்த்தர் நமக்கு ஆசீர்வாதமாய் மாற்றினார். தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நம்மேல் அன்பு கூர்ந்தபடினால் அவர் நம் பாவங்களை மூடினார், நம் மீறுதலை மன்னித்தார், நம் அக்கிரமத்தை எண்ணாது இருக்கிறார். உதாரணமாய் சொன்னால், பாவத்தை நிமித்தம் அந்த சாபம், மீறுதல் நிமித்தம் அந்த சாபம், அக்கிரமத்தை நிமித்தம் அந்த சாபம், அவர் நம்மை மன்னித்தார். நம்முடைய சாபத்தை அவர் ஆசீர்வாதமாய் மாற்றினார். நாமும் இந்த சிலுவை நாட்களிலே அநேக வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இயேசு சொன்ன முதல் வார்த்தையை நாம் மன்னிக்கிறவர்களாய் இருந்தார். அவர் நம்மை மன்னித்தார், நாமும் மற்றவர்களை மன்னிக்கிறவர்களாய் இருந்தார். நிச்சயமாவே நாம் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாயிருக்கும். அடியானுக்கு தேவன் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். ஆமென்.